பெரியபுராணம் இது நாயன்மார்களின் வரலாறை கூறும் நூலாகும். இந்த நூலை முதலில் இயற்றியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகும். இறைவனின் கட்டளைப்படி இந்த நூலை அவர் இயற்றினார். நம் காலத்தில் சேக்கிழார் பெருமான் அந்த நூலை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றினார். 19வது புராணம் திருநாளை போவார் நாயனார் புராணம். காவிரி நதியால் மிகவும் செழிப்பாக விளங்கிய சோழ நாட்டில் மேற்காநாடு என்ற பகுதி உள்ளது. அந்த பகுதியில் உள்ள ஆதனூர் என்ற ஊரில் பிறந்தவர் ஆவார். இவர் அங்கு புலையர் குலத்தில் தோன்றியவர். அந்த ஆதனூரின் வெளியே உள்ள மருத நிலத்தைச் சேர்ந்த, அதாவது மருத நிலம் என்றால் வயலும் வயல் சார்ந்த இடமும், அந்த மருத நிலத்தைச் சேர்ந்த வெளி நிலத்தில் புலைச்சேரி ஒன்று இருந்தது. அங்கு வாழ்பவர்கள் உழவு தொழிலுக்கு உண்டான வேலைகளை செய்பவர்கள் ஆவர். பழைய கூரையை உடைய சிறிய இல்லங்கள் அங்கு பல இருந்தன. அவற்றில் சுரைக்கொடி படர்ந்திருந்தது. அங்குள்ள வீடுகளில் கூர்மையான நகங்களையும் மென்மையான பாதங்களையும் கொண்ட சிறிய கோழி குஞ்சுகள் தாயுடன் சுற்றி கொண்டிருக்கும். முற்றங்களில் நாய்க்குட்டிகள் விளையாடும். இரும்பு காப்புகளை அணிந்த கருமை நிற சிறுவர்கள் அவற்றை பிடித்து கொண்டு ஓடுவார்கள். அதனால் அந்த குட்டிகளின் மென்மையான குரைப்பொலி அங்கு எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கும். அந்த புலையர் குலத்தில் நந்தனார் தோன்றினார். அவருக்கு சிவபெருமானின் மீது நீங்காத அன்பு உண்டானது. அவர் இந்த உலகத்தில் பிறந்து நினைவு தெரிந்த நாள் முதல் இறைவனின் திருவடி மீது நீங்காத அன்பு கொண்டு விளங்கினார். வேறு தெய்வங்களிடம் அவருடைய மனம் செல்லவில்லை. தீய வழிகளிலும் அவருடைய மனம் செல்லவில்லை. தன்னுடைய குலத்திற்குரிய தொழில்களை செய்து இறைவன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். தன்னுடைய குலத்திற்கு கொடுக்கப்பட்ட மானிய நிலத்தின் மூலம் கிடைக்கும் வருவாயை தன்னுடைய உணவுக்கு ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானின் கோயிலுக்கு சென்று இசைக்கருவிகளுக்கு தேவையான போர்வை தோலும் வாரும் மற்ற சாதனங்களும் தந்து இசைக்கின்ற வீணைக்கு ஏற்ற நரமும் தந்து உதவினார். மிகுந்த அன்புடன் சிவபெருமானின் அர்ச்சனைக்கு வேண்டிய கோரோசனை முதலான பொருள்களையும் கொடுத்து வந்தார். இவ்வாறு தன்னுடைய வருமானத்தில் தன்னுடைய உணவுக்கும் வழி தேடிக்கொண்டு தன்னால் இயன்ற பொருட்களை திருக்கோயிலுக்கு சென்று கொடுத்து வாழ்ந்து வந்தார். அவருடைய பிறப்பினால் அவருக்கு திருக்கோயிலுக்குள்ளே செல்லும் உரிமை கிடையாது. எனவே அவர் கோவிலின் வாசலில் நின்று ஆடுவதும் பாடுவதும் இறைவனை துதிப்பதுமாக இருந்தார். அப்பொழுது அவர் திருப்புன்கூர் என்ற தலத்தில் எழுந்தருளிய சிவலோகநாதரை காண்பதற்கு ஆசை கொண்டார். அவருக்கு தேவையான திருப்பணிகளையும் செய்வதற்கு விரும்பினார். அதனால் அவர் தன்னுடைய ஆதனூரில் இருந்து புறப்பட்டு திருப்புன்கூருக்கு சென்றார். அவர் கோயிலுக்கு சென்று வாசலில் நின்று இறைவனை வணங்க நினைக்கும் பொழுது இறைவனுக்கு நேராக நந்தி இருந்ததால் இறைவனை காண முடியவில்லை. நந்தனார் மிகவும் வருந்தினார். தன்னுடைய அடியவரின் விருப்பத்தை நிறைவேற்ற இறைவன் தன்முன் இருந்த நந்தியை சிறிது விலகி இருக்கும்படி ஆணையிட்டார். இறைவனுக்கு எதிரே இருந்த நந்தியும் சிறிது விலகியது. நந்தனார் இறைவனை கண்ணார கண்டு மிகவும் ஆனந்தம் அடைந்தார். கோவில் முன்பாக நின்று இறைவனை வழிபட்டு பணிந்து எழுந்தார். பின்பு அவர் கோவிலை சுற்றி வரும்பொழுது அந்த கோவிலுக்கு பின்பக்கம் ஒரு இடம் பள்ளமாக இருப்பதை பார்த்து அந்த இடத்தை செப்பனிட்டு ஒரு குளமாக தோண்டினார். அதை இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு வலம் வந்து இறைவனிடம் விடைபெற்று தன்னுடைய ஊருக்கு சென்றார். நந்தனார் சிவபெருமானின் திருத்தலம் பலவற்றுக்கு சென்றார். அங்கு சென்று கோவிலின் வாயிலில் நின்று இறைவனை வழிபட்டு அங்கு கோயிலுக்கு தேவையான பொருட்களை தந்து இறைப்பணியை தொடர்ச்சியாக செய்து வந்தார். இப்படியாக அவர் பல கோவில்களை தரிசித்து வரும்போது தில்லையம்பலத்தில் எழுந்தருளியுள்ள நடராஜ பெருமானை காணும் ஆவல் அவருக்கு ஏற்பட்டது. ஆனால் சிதம்பரத்துக்கு சென்று இறைவனை வணங்கும் பேறு தன்னுடைய குலத்திற்கு இல்லை என்று எண்ணி மிகவும் வருந்தினார். மேலும் அவர், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோன்றியது இறைவனின் அருளே என்றும் நினைத்தார். இப்படியாக பலவாறாக அவர் நினைத்து அங்கு செல்ல முயற்சிப்பதும் இல்லை, நாளை போகலாம் என்று தள்ளி போவதுமாக தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருந்தார். இவ்வாறாக நாட்கள் பல கழிந்தன. ஆனாலும் அவருக்கு சிதம்பரத்திற்கு சென்று நடராஜரை காணும் ஆவல் மேலும் மேலும் பெருகியது. கடைசியில் ஒரு நாள் தீர்மானமான மனதுடன் சிதம்பரத்திற்கு போக புறப்பட்டார். மிகுந்த பக்தியுடன் சிதம்பரத்தின் எல்லையை வந்து அடைந்தார். தில்லையின் எல்லையை அடைந்து அதனுடைய எல்லையை தொட்டு வணங்கினார். அந்த தில்லையில் எல்லா இடங்களிலும் வேள்விகள் நடப்பதை பார்த்தார். அனைத்து இடங்களிலும் வேள்வி புகை நிரம்பி இருப்பதையும் கண்டார். எனவே அவர் அந்த நகரத்தில் நுழைவதற்கு அஞ்சி அதனுடைய எல்லையிலேயே நின்றார். அந்த நகரத்தின் எல்லையிலேயே இருந்து அந்த நகரத்தை வலம் வந்தார். ஊருக்குள் அவரால் நுழைய முடியவில்லை. ஊருக்குள் நுழைவதற்கு அவர் அஞ்சினார். ஊருக்கு வெளியேயே ஓரிடத்தில் இறைவனை காண முடியவில்லையே, இறைவன் இருக்கும் ஊருக்குள் நம்மால் நுழைய முடியவில்லையே என்ற வருத்தத்துடன் உறங்கினார். இறைவனை காண்பதற்கு இந்த பிறப்பானது நமக்கு தடையாக உள்ளதே என்ற வருத்தம் அவரை வாட்டியது. அம்பலவாணரான இறைவன் தன்னுடைய அடியவரின் வருத்தத்தை அறிந்து அவருடைய கனவில் தோன்றினார். இந்த பிறவி நீங்குவதற்காக நீ தீயில் முழுகி பூணூல் அணிந்த அந்தணர்களுடன் என் முன் வருவாயாக என்று கூறி அருளினார். மேலும் இறைவன் தில்லையில் வாழும் அந்தணர்களின் கனவில் தோன்றி, என்னுடைய பக்தன் நந்தனார் தில்லையின் எல்லைக்கு வெளியே வருத்தத்துடன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். நாளை காலை அவனை அழைத்து என்னுடைய கோவிலுக்குள் வருக. அவனுடைய இந்த பிறவி பிணி நீங்குவதற்கு அவனுக்கு தீயை மூட்டி தருக. அவன் அந்த தீயில் நுழைந்து புனிதமாகி என்னுடைய திருக்கோவிலை அடையட்டும் என்று கூறி அருளினார். இறைவரின் கட்டளையை கேட்ட தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் மிகவும் பயத்துடன் கோவிலின் முன்பு கூடினார்கள். அனைவரும் தங்களுக்கு ஏற்பட்ட கனவை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டார்கள். அனைவருக்கும் ஒரே மாதிரியான கனவு வந்திருந்தது. பிறகு அவர்கள் இறைவனின் கட்டளையை நாம் செய்ய வேண்டும், அதை மீறக்கூடாது என்று நினைத்து நந்தனாரிடம் வந்தார்கள். அவர்கள் நந்தனாரிடம் தங்களுக்கு ஏற்பட்ட கனவை கூறினார்கள். நந்தனாரும் அதற்கு உடன்பட்டார். கோவிலின் தென்புற மதிலின் பக்கத்தில் உள்ள திருவாசலுக்கு முன்பாக தீக்குழி ஏற்படுத்தப்பட்டது. நந்தனார் இறைவனை மனதில் நினைத்து அந்த தீயை வலம் வந்து கைகளை தலைமீது கூப்பிக்கொண்டு அந்த தீயில் புகுந்து வெளிவந்தார். அப்படி அவர் தீயில் இருந்து வெளி வரும்பொழுது அவருடைய தோற்றம் ஒரு முனிவரின் தோற்றம் போல மார்பில் பூநூலும் தலையில் சடாமுடியுடன் காணப்பட்டது. அந்த காட்சியை கண்ட தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் கைகூப்பி அவரை வணங்கினார்கள். அந்த அந்தணர்கள் வழிகாட்ட நந்தனாரான மறை முனிவர் அவருடன் இறைவனை காணச் சென்றார். முதலில் கோவிலின் வாசலை வணங்கி திருக்கோபுரத்தை வணங்கி உள்ளே புகுந்தார். இறைவனின் எல்லையை அடைந்தார். அதன் பிறகு அவரை யாரும் காணவில்லை. அவர் இறைவனின் ஜோதியில் கலந்து விட்டார். அந்த நிகழ்ச்சியை கண்ட அந்தணர்கள் மிகவும் வியப்பு அடைந்தார்கள். முனிவரை துதித்தனர். எல்லா குலத்தில் உதித்தவரும் உண்மையான அன்பு இருந்தால் இறைவனின் திருவடியை அடையலாம் என்பதை நாம் அறியலாம். இங்கு இறைவன் மீது ஏற்படும் பக்தியும் அன்புமே பெரியது ஆகும். ஜாதி, குலம் மற்ற எதுவும் தேவையில்லை என்பதை இந்த நந்தனாரின் வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்துவது ஆகும். ஏன் தீயில் புகுந்து வர வேண்டும், அப்படியே வரலாம் அல்லவா என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இறைவனின் நியதி நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாத விஷயங்களை பற்றி கேள்வி கேட்க நமக்கு உரிமை இல்லை. மகாபாரதத்தில் பல இடங்களில் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வரும். அதாவது தர்மத்தின் தீர்ப்பு மிகவும் நுட்பமானது, அதை அறிந்து கொள்வது மிகவும் கடினம் என்பதை மகாபாரதத்தில் திரும்ப திரும்ப வரும். எனவே தர்மத்தின் தீர்ப்பானது மிகவும் நுட்பமானது. அதை முழுமையாக நம்ப வேண்டும். அதற்குள் நாம் புகுந்து இது ஏன் எப்படி என்பது கேட்பது நமக்கு நல்லதல்ல. நாம் நல்லதை அடைய விரும்பினால் உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொண்டு நாம் பக்தியுடன் நடக்க வேண்டும். ஒருவருக்கு வைக்கப்பட்ட நியதி மற்றவருக்கு இருக்காது.
ஆனால் இறைவனின் பக்தியும் அதனால் நாம் அடையும் நன்மையும் ஒன்றே ஒன்றுதான். இறைவனின் மீது உண்மையான பக்தியுடன் நீங்காமல் நாம் வாழ்ந்து வந்தால் இறைவனின் அருளை எப்படியும் பெறலாம் என்பதே இந்த அடியவர்களின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. நந்தனாரின் வாழ்க்கை வரலாறை கூறும்போது புலையர்கள் குலத்தில் கல் உண்பதும் புலால் உண்பதும் வழக்கமான ஒன்றுதான் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலத்தில் தான் அவர் பிறக்கிறார். ஆனால் ஒழுக்கமான நியதியை கடைபிடிக்கிறார். அதுவே முக்கியம். சர்வம் சிவார்ப்பணம். தில்லை என்று கூறப்படும் சிதம்பரத்தில் உள்ள நடராஜரை காண்பதற்கு நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் என்று அவர் நினைத்ததால் இவருக்கு நந்தனார் என்ற பெயர் மறைந்து திருநாளை போவார் என்ற பெயர் உண்டாயிற்று.